சுரா கைடு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய கிரிமினல் சட்டங்கள் இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன. இந்த சட்ட திருத்தத்துக்கு வக்கீல்களிடம் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி இன்று முதல் 8ஆம் தேதி வரை வக்கீல்கள் சங்கம் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை வக்கீல்கள் சங்கம் தரப்பில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். அப்போது சட்ட திருத்தத்துக்கு ஆதரவாக மற்றொரு வக்கீல்கள் குழுவும் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு உருவாகியது.
இந்தியாவில் முப்பெரு சட்டங்கள் புதிதாக திருத்தப்பட்டு புதிய சட்டங்கள் அமலுக்கு வந்திருக்கின்றன. அது இந்தியாவில் வாழுகின்ற 140 கோடி மக்களை பாதிக்கின்ற சட்டம் என்பது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் இதை எதிர்ப்பு தெரிவித்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இது மக்களுக்கான சட்டம் அல்ல என்பதையும், அதே நேரத்தில் இங்கே மொழிக்கான மாநிலங்கள் பல உண்டு. ஆனால் சமஸ்கிருதம் என்ற மொழிக்கு மாநில மொழி இல்லை என்பதால் இவர்கள் சட்டத்தை சமஸ்கிருதத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை கண்டிக்கும் விதமாக இந்த சட்டங்களை அனைத்தையும் நீக்க வேண்டும் என்று வழக்கறிஞர்
நாளை மறுநாள் மத்திய அரசு அலுவலர்களை மறியல் செய்யும் விதமாக எங்கள் போராட்ட களம் நீண்டு கொண்டு செல்கிறது. வருகின்ற 8ஆம் தேதி திருச்சியிலே மிகப்பெரிய பேரணி நடக்க இருக்கிறது. அதற்கு முன்னால் அங்கே கூடி தமிழ்நாட்டு வழக்கறிஞர் ஒன்று கூடி ஒரு முடிவை அறிவிக்க இருக்கின்றோம். இதை மக்கள் அனைவரும் இந்த சட்டத்தை எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கார் என்பதை இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெடுஞ்செழியன், தலைவர், மதுரை வழக்கறிஞர் சங்கம்.
இதேபோல் பொன்னேரி வேலூரிலும் சட்ட திருத்தங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி வக்கீல்கள் உண்ணாவிரதம் இருந்தனர்.